அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம்.
அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம்.
இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரொம்பவும் சுவாரஸ்யமான நிகழ்வு கௌரி சீரியலில் என்னென்ன நடக்க போகுதோ தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, டுடே சீரியல் நியூட்டர் மல்லி மல்லி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.
அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அகிலா பிடிக்குமா, இல்லை காவேரியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட துர்கா மற்றும் கௌரியை பிடிக்குமா, இல்லை வெள்ளன் வெள்ளி கேரட் கூடிய நம்மளோட வீணா மற்றும் நம்போதிரி மற்றும் இந்த அம்மா ஆவுடையப்பன் ஜனா மற்றும் அர்ஜுனை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி துர்கா பிடிக்குமா இல்லை மல்லிகை பிடிக்குமா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்மளோட ராஜேஸ்வரி ராணி சக்திக்காக ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ
என்னடா இன்றைக்கி இவ்வளோ தொலைவுக்கு இழுத்துட்டு போகிறாங்கன்னா, நம்மளோட வீணாக போன வேலை தான் அந்த பண்ண வேலை தாங்க.
அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம்.
பழைய ஸ்வீட்டை கொடுத்து சோப்பு கரைசலை கொடுத்து நம்மளோட துர்கா ரெக்கவரி பண்ணுற விஷயமும் இன்றைக்கி சோ சுவாரஸ்யமாக நடக்க போகுது.
இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, டூ டே சீரியல் நியூஸில் மல்லி மல்லி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளோட வீணா போயிட்டு நம்மளோட துர்காவோட உண்மையான ரகசியத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்பூதிரியை போய் பார்த்துட்டு வந்தாங்க.
அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக இருந்தால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
அவங்க மூலியமாக வந்து ஒரு லெமனையே இந்த ஏழு நம்பூதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
அந்த லெமனையை கொண்டு வந்து துர்கா கையால் வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டு உண்மையான துர்காவுக்கு எப்படி இந்த சக்தி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக நம்மளோட நம்பூதிரி கிட்ட இந்த அகிலா காவேரி இந்த வீணா போன வீணா மூணு பேரும் போயிட்டு இருக்கிறாங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி துர்கா பிடிக்குமா இல்லை மல்லிகை பிடிக்குமா மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். நம்மளோட ராஜேஸ்வரி ராணி சக்திக்காக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ
அப்படியே அவங்க வந்து நம்பூதிரியும் கண்டுபிடிச்சிட்டாங்க. கனகா வந்து ஒரு கயிறை கொடுத்து கட்டி விட்ருக்குறாங்க சகப்பு கலரில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தையும் சொல்லிட்டாங்க.
அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம்.
இனிமேல் அந்த கயிறை அவுக்கிறதுக்காக நம்மளோட வீணா செய்கிற வேலையெல்லாம் என்னென்னு தெரியலிங்க.
இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, டூ சீரியல் நியூஸில் மல்லி மல்லி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அதை எபிசோட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளோட ப்ரமோவில் பார்த்த மாதிரி நம்மளோட குடுகுடுப்புக்காரனை வச்சு தான் அந்த கயிறு அவுக்க போகிறாங்க.
அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை இல்லைன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
அது யார் செய்கிற வேலைன்னு சொல்லிட்டு எபிசோட் வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள்.
அது நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் செய்வாரா இல்லை இந்த வீணா செய்கிறாங்களான்ட்டு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி துர்கா பிடிக்குமா இல்லை மல்லிகை பிடிக்குமா மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள்.
நம்மளோட துர்கா பழைய மாதிரி ஆகிட்டு அந்த கதையோட சுவாரஸ்யமே கெட்டு போயிடும். ஆனால் அப்படி ஆகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நம்மளோட ராஜேஸ்வரி ராணி சக்திக்காக.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.
Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.